கும்பகோணம் அருகே கருப்பூரில் வினோத வழிபாட்டு முறைகள் கொண்ட பிரசித்தி பெற்ற பெட்டிக்காளியம்மன் பல்லாக்கு திருவிழா இன்று மாலை முன்னோட்டம் பின்னோட்டமாக வெகு சிறப்பாக நடைபெற்றது. நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு அம்மனின் உத்தரவுப்படி திருக்கோவிலை விட்டு வெளியே வந்த பெட்டிக்காளி சிறப்பு பல்லாக்கில் பவனி வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஆயிரக்கணக்கானோர் வீதிதோறும் திரண்டு நின்று தரிசனம் செய்து மகிழ்ந்தனர். கும்பகோணம் சென்னை சாலையில் அமைந்துள்ள கொரநாட்டு கருப்பூரில் சோழ மன்னர்களின் ஆட்சியில் கிபி ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி இருநூற்றி பதினாறு ஆண்டுகளில் அமைக்கப்பெற்ற அழகிய கற்கோயில் சுந்தரேஸ்வரர் சுவாமி திருக்கோவில். இத்தல விருட்சபம் பாதிரி மரம் ஆகும். ஒரு சமயத்தில் கும்பகோணம் பகுதியில் பௌண்டரிக யாகம் செய்தபோது அதிலிருந்து அமுத துளிகள் பத்து மைல் தொலைவில் உள்ள ஐந்து இடங்களில் விழுந்துள்ளது. அவை தாராசுரம், திருநாகேஸ்வரம், திருவிடைமருதூர், சுவாமிமலை மற்றும் கொரநாட்டு கருப்பூர் ஆகிய ஆகும். எனவே இவை பஞ்ச குரோஸ்தலங்களில் என போற்றப்படுகிறது. இத்தகைய சிறப்பு பெற்ற தலத்தில் பிரம்மன், இந்திரன், குபேரன் உள்ளிட்ட தேவர்களும் அகத்தியர், சுரதன் உள்ளிட்ட முனிவர்களும் வழிபட்டு தங்கள் சாப விமோசனம் பெற்றுள்ளனர். இங்குள்ள தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் என போற்றப்படுகிறது. இதில் நீராடினால் பல யாகங்கள் செய்த பலன்களை உண்டு என்பது ஐதீகம். இதற்கிடையில் இக்கொரநாட்டு கருப்பூரில் உள்ள காவிரி ஆற்றில் சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு மரப்பெட்டி மிதந்து வந்துள்ளது. அதனை இவ்வூர் மக்கள் திறந்து பார்த்தபோது அதில் படுத்த நிலையில் உக்கிரமான வடிவில் இரண்டு கோரை பற்கள் அஷ்ட புஜங்களுடனான காளி தேவியின் மார்பளவு மரச்சிலை இருந்துள்ளது. வலது புஜத்தில் சூலம், அரிவாள், உடுக்கை, கிளி ஆகியவையும் இடது புஜத்தில் பாசம், கேடயம், மணி, கபாலமும் கொண்டிருந்தது. சிறிது நேரத்தில் அங்குள்ள சிறுமியின் அருள்வாக்கு வாயிலாக இதனை வைத்து பூஜிப்பதற்கான வழிமுறைகள் தெரிய வந்துள்ளது. அதன் பிறகு மறைந்த காஞ்சி மகா பெரியவர் சந்திரசேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் அருளாசிப்படி இக்காளியை சுந்தராமா காளி என பெயர் சூட்டி தனி பெட்டியில் வைத்து சுந்தரேஸ்வர சுவாமி திருக்கோவில் தனி சன்னதியில் வைத்து பூஜைகள் செய்து வழிபட்டு வருகின்றனர். அன்று முதல் இக்காளி சுந்தரமா காளி என்றும் பெட்டிக்காளி என்றும் பக்தியோடு போற்றப்படுகிறது. இக்காளிக்குரிய வழிபாட்டு முறைகள் வினோதமானது. அதாவது முகசவரம் செய்பவர்கள், எண்ணெய் தேய்த்து குளிப்பவர்கள், கர்ப்பிணி பெண்களும் இக்கோவிலை வணங்கக்கூடாது. அன்றாட பூஜைகள் யாவும் காளி உள்ள பெட்டியை திறக்காமலேயே நடைபெறுகிறது. இப்பெட்டியை திறக்க பெட்டிக்காளிக்கு விசேஷ சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், கொண்ட பள்ளையம் இட்ட பிறகே திறக்க வேண்டும் என்பதால் விசேஷ நாட்கள் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு, ராகு கால நேரத்தில் மட்டும் திறக்கப்படுகிறது. இங்கு காளிக்கு எலுமிச்சம் பழம் வைத்தும் குங்குமம் கொண்டு அர்ச்சனை செய்யப்பட்டாலும் பக்தர்களுக்கு பிரசாதமாக மீண்டும் குங்குமமோ எலுமிச்சம் பழமோ மலர்களோ வழங்கப்படுவதில்லை. அதற்கு பதிலாக திருநீர் மட்டும் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இக்காளி உத்தரவிட்டால் மட்டுமே ஏகதின திருவிழாவாக பல்லாக்கு திருவிழா நடத்தப்படும். அப்போது மட்டுமே இக்காளி பெட்டியிலிருந்து வெளியே விசேஷ பல்லாக்கில் வீதி உலாவாக வரும். அப்போது கோவிலிலிருந்து மாலை கிளம்பியது முதல் இரவு கோவிலுக்கு மீண்டும் திரும்பும் வரை இப்பல்லக்கு ஒரு இடத்தில் கூட நிற்காமல் தொடர்ந்து அங்கு இங்கும் முன்னும் பின்னும் ஓடிபடியே பல வீதிகளை கடந்து வரும். இத்தகைய திருவிழாவினை வேறு எங்கும் காண முடியாது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கு பிறகு இரண்டு ஆண்டுகள் கடந்த நிலையில் தற்போது சுந்தரமா காளி அளித்த உத்தரவின்படி இன்று மாலை அலங்கரிக்கப்பட்ட விசேஷ பல்லக்கில் இடப்பளவு காளி சிலையினை வைத்து கருப்பூர் முக்கிய வீதிகளை வலம் வந்தது. இரவு கோவிலுக்கு திரும்பியவுடன் காளி மீண்டும் பெட்டிக்குள் வைக்கப்படும். இக்கோவிலுக்கு அணிவிக்கப்பட்ட பூமாலை, எலுமிச்சை மாலைகள், எலுமிச்சை பழங்கள் ஆகியவற்றை யாருக்கும் திரும்ப வழங்குவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகும். பல்லாக்கு திருவிழா காளியம்மன் உத்தரவுப்படி மூன்று ஆண்டுக்கு அல்லது நான்கு ஆண்டிற்கு ஒருமுறை கூட இத்திருவிழா நடைபெறுவது உண்டு. இப்பல்லக்கு திருவிழாவினை காண கும்பகோணம் மற்றும் அதன் சுற்று வட்டாரத்தில் இருந்து இன்று மாலை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கருப்பூர் வீதி எங்கும் குழுமி நின்று பல்லக்கில் பவனி வந்த சுந்தரமா காளியினை தரிசனம் செய்து மகிழ்ந்தனர்.